ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குதுன்னா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம், செம்ம என்ஜாய் ஆகுது.
Movie நல்லா இருந்து, காமெடி நல்லா சூப்பரா இருந்தது படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியை வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது படம், நல்லா இருந்துச்சு.
ஆ சூப்பரா.
எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது, பிடிச்சிருக்கு.
படம்
மாஸ்.
படம் சூப்பரா இருக்கு.
Movie எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ஐயா, நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, பார்க்கலாம். சூப்பரா இருக்கு
படம் சூப்பரா நல்லா இருக்கும் படம். எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் பிடிக்கும், நல்லா இருக்கு.
Movie எப்படி ப்ரோ? ஆ படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்துச்சு. ஓகே, நான் வேற லெவல்.
நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது ப்ரோ.
நல்லா தானே இருக்கு.
பார்க்கலாம்,
நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம். ஆ பிடிச்சிருக்குண்ணா.
படம் எந்த மாதிரி கொண்டு போயிருக்கு?
அது வந்து பசங்கெல்லாம் வந்து ஜாலியாக பார்க்குற மாதிரி பண்ணால் நல்லா ஜாலியாக இருக்குண்ணா படம். அதே மாதிரி மெசேஜும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ராட் தனம் பண்ணி டிகிரி வாங்கி இது பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மெசேஜாகவும், இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்கும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
படம் சூப்பராக இருக்கு. பக்கா என்டர்டைன்மெண்ட், பக்கா பிளாக் பஸ்டர். இந்த டைரக்டர் வந்து அவரோட படத்தை அவரோட கதையை தான் எடுத்திருக்கேன்னு சொன்னார். அவங்க அப்பா சென்டிமெண்ட் காட்டியிருந்தாரு, சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் நம்ம தலைவன் எக்ஸ்டே எஸ்டிஆரை வச்சு படம் எடுக்கிறாப்புல, அது இன்னும் பயங்கரமாக இருக்கும். சென்டிமெண்ட்டு, காமெடி, டான்ஸு, ஃபைட் எல்லாமே சூப்பராக இருக்கு. படம் செம்ம சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஆ சூப்பரா இருக்கு படம், பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
படம் எப்படி?
ஆ நல்லா இருக்குண்ணே. லாஸ்ட்டாக விஜய் வந்தாரு.
Dragon movie எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா தானே இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
காமெடி மூவியாக கொடுத்துருக்காங்களா, ஆக்ஷன் மூவியாக கொடுத்துருக்காங்க?
காமெடிலாம் நல்லா தான் இருக்கு. பிரதீப் ரங்கநாதனே நல்லா தான் இருக்கும் படம்.
பிரதீப்போட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் வேற லெவல் ப்ரோ.
மாஸ் காமிச்சிருக்காரா?
சூப்பராக இருக்குது. அவரோட ஆக்டிங்லாம் சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது. அவர் லவ் டுடே மூவிலே நல்லா தான் நடிச்சிருப்பாரு. இது ஓரளவு ப- பரவாயில்ல, பெட்டராக தான் பண்ணியிருக்காரு.
Movie நல்லா சூப்பராக தானே இருந்துச்சு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
நம்மளுக்கு அப்புறம் ஒரு ஃபீலிங்ஸாக இருந்துச்சுண்ணா.
படம் எந்த மாதிரி கொண்டு போயிருக்கா?
நல்லா படம் நல்லா தான் இருந்துச்சு.
காமெடி மூவியா இருந்ததா இல்லை ஆக்ஷன் மூவியா இருந்ததா?
ரெண்டுமே கலந்து படம் மாதிரி இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ.